மகாதேவ்யை ச வித்மஹ விஷ்ணுபத்னே ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயாத். IBC Tamil நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். ஆனி மாதம் இரண்டாம் திகதி ஜூன் பதினாறு வெள்ளிக்கிழமை. இன்றைய பனிரெண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, சாதக பாதக பலன்கள் இரண்டும் சேர்ந்து நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. சாதகமான பலன் நடக்கும்போது ஆனந்தமாக ஏற்றுக்கொள்வோம். அதே போன்று சற்று பாதகமான விஷயங்கள் இருந்தாலும் கூட அதை எப்படி சமாளிப்பது, ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் அதை எப்படி சமாளிப்பது, எதிர்கொள்வது என்று சிந்திக்க வேண்டும். அந்த நேரத்திலே கலங்கக்கூடாது, வருந்தக்கூடாது. அப்படியாக இன்றைக்கு உங்களுடைய மனோதிடத்தை நீங்கள் அதிகப்படுத்தி கொள்ள வேண்டும். குழப்பத்திற்கு ஆளாகக்கூடாது. கட்டுப்பாட்டோடு முழுமையான மனதோடு இருந்தால் என்னால் அனைத்தையும் சமாளிக்க முடியும். வரவேண்டிய பாதக பலன்களை கூட தடுத்துவிட முடியும். அந்த அளவிற்கு சக்தி கிடைப்பதற்காக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் துர்கா தேவி. ரிஷபராசி அன்பர்களே, செய்யும் தொழிலே தெய்வம் என்று கூறுவார்கள் நம்முடைய முன்னோர்களுடைய வாக்கு. அப்படியாக தொழில் என்று சொல்லும்போது சுய தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் அது மட்டும் கிடையாது, உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு கூட அதுதான். தொழிலை கர்மம் என்று கூறலாம். கர்மம் என்றால் நாம் எதை செய்தாலும் அது கர்மம்தான். நாம் செய்த கர்ம வினைகளில்தான் பிறப்பு எடுத்திருக்கின்றோம் என்று கூறுவோம். அசுப காரியங்களை கூட கர்மம் என்று கூறுவோம். கர்மமே கண்ணாயிரு என்று கூறுவார்கள். அப்படியாக செய்யக்கூடிய வேலை எதுவாக இருந்தாலும் அது கர்மம் எனப்படும். அப்படியாக நீங்கள் கல்வி பயின்று கொண்டிருந்தாலும், உத்தியோகம் பார்த்து கொண்டிருந்தாலும், சுய தொழில் செய்து கொண்டிருந்தாலும் நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்திலே முழுமையான பற்று கொண்டு இருக்க வேண்டும். அதன் மீது உங்களுக்கு நாட்டம் இருக்க வேண்டும். அது நம்மை காப்பாற்றும் என்று நம்ப வேண்டும். அதுதான் நம்மை காக்கின்றது, அதன் மூலமாகத்தான் பொருள் வருகின்றது என்று உணர வேண்டும். இப்படி நீங்கள் இருந்தால் இது உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய நாளாக அமையும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேய சுவாமி. மிதுன ராசி அன்பர்களே, மனம் போன போக்கிலே செயல்படுவதை குறைத்து கொள்ள வேண்டும், தவிர்க்க வேண்டும். முடிந்த அளவிற்கு இன்றைக்கு திட்டமிட்டு காரியங்களை செய்ய வேண்டும். பெரியவர்களை சொல்படி கேட்டு நடக்க வேண்டும். நம்முடைய பழக்க வழக்கங்களிலிருந்து நாம் மாறக்கூடாது. அதாவது தனிப்பட்ட பழக்க வழக்கம் கிடையாது, குடும்ப பழக்க வழக்கம், கலாச்சாரம், பண்பாடு, குடும்ப பழக்கம், குல வழக்கம் என்றெல்லாம் இதை கூறலாம். அதை நாம் எப்போதும் தொடர்ந்து செய்ய வேண்டும். சில விஷயங்களிலே நமக்கு நம்பிக்கை இல்லை என்றாலும் கூட நம்முடைய பெற்றோருக்காக, பெரியோருக்காக அதை நாம் செய்தாக வேண்டிய கட்டாயம் இருக்கும். அந்த சமயங்களிலே அதை மறுக்கக்கூடாது, பிடிவாதம் இருக்கக்கூடாது. ஆக மொத்தத்திலே இந்த நாளிலே உங்களுடைய பிடிவாதத்தை நீங்கள் தவிர்த்து உங்களுடைய விதண்டாவாதம் செய்யக்கூடிய அந்த குணத்தை குறைத்து கொண்டு அனைத்தையும் சாதகமாக பார்த்து பெரியோர் சொல்படி கேட்டு செய்யும்போது நல்ல பெயர் உண்டாகும், பிரச்சனை ஏற்படாது, அனைத்தும் சாதகமாகவே இருக்கும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சூரிய நாராயணர். கடகராசி அன்பர்களே, சில சமயங்களிலே நம்மால் முடியவில்லை என்றால் கூட, காரியங்களை செய்ய முடியவில்லை, தோல்வி பெற்றுவிட்டோம் என்றால் கூட அதை மறுமுறை செய்வதற்கு வாய்ப்பு வரும் வரை காத்திருக்க வேண்டியது அவசியம். அவசர முடிவுகள் எதையும் எடுக்கக்கூடாது. அப்படியாக இன்றைக்கு நீங்கள் கலங்காமல் வருந்தாமல் இருக்க வேண்டும். சிலர் அதிகமான ஆசைக்கு உள்ளாவீர்கள், அதை குறைத்து கொள்ள வேண்டும். சிலர் தாழ்வு மனப்பான்மைக்கு உள்ளாகலாம், அதை தவிர்க்க வேண்டும். எவர் தோல்வி பெறுகிறாரோ அவர் சிறந்த வெற்றியாளராக மாறுவார். எடுக்கும்போதே வெற்றி பெறுபவருக்கு வெற்றிக்குண்டான வழி மட்டும்தான் தெரியும். தோல்வி அடைந்து பிறகு வெற்றி பெறுபவருக்கு எப்படி செய்தால் தோல்வி உண்டாகும் என்பதும் கூட தெரியும். அப்படியாக அனைத்தையும் சாதகமான மனநிலையிலே ஆராய வேண்டும். எதையும் அதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயத்தை பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். இப்படி நீங்கள் இருக்கும்போது இந்நாள் சஞ்சலம், பயம், வருத்தம், கஷ்டம் எதுவும் உங்களை அணுகாது. இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மீனாட்சி அம்பிகை. சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு உதவுவதற்கு இப்போது மனிதர்கள் தயாராக இருப்பார்கள். உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், உடன் பணிபுரியக்கூடியவர்களாக இருக்கலாம், வாழ்க்கை துணையாக இருக்கலாம். ஆக மொத்தத்திலே பிறருடைய உதவி இன்றைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்கள் ஏற்றுக்கொள்வது நல்லது. சிலர் பிடிவாத குணம் கொண்டு விதண்டாவாதத்திற்காக பிறருடைய உதவியை ஏற்க மறுப்பர். அது தவறு. நாம சென்று பிறரிடத்திலே ஒரு விஷயத்தை கேட்கக்கூடாது. ஆனால் பிறர் நமக்கு அன்பாக கொடுத்தாலோ அல்லது நம் மீது அக்கறையோடு நம்முடன் வந்தாலோ அதை ஏற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். அப்படியாக உடன் இருப்பவரை நீங்கள் இப்போது புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். அப்படி செய்யும்போது இரட்டிப்பு லாபம் உண்டாகும், நல்ல மகிழ்ச்சி உண்டாகும், உங்களுக்கும் உடன் இருப்பவருக்கும் சந்தோஷம் உண்டாகும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர்.
கன்னிராசி அன்பர்களே, உங்களுடைய உயர்ந்த குறிக்கோளை இன்றைக்கு நீங்கள் அடைவீர்கள் அல்லது அதை அடைய தொடங்குவீர்கள். நம்மால் சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு வளர்ந்துவிடும். அந்த அளவிற்கு கிரக நிலைகள் இப்போது உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றது. அதனால் பெரிய குறிக்கோள் கொண்டவர்கள் இப்போது மகிழ்ச்சி அடைவீர்கள். பிடிக்காத வேலையில் இருக்கக்கூடியவர்கள் பிடித்த வேலைக்கு மாற முற்படுவீர்கள். நீண்ட காலமாக செய்ய வேண்டிய பெரிய விஷயங்களை தாமதித்து கொண்டே வந்திருந்தால் இன்றைக்கு அதை செய்ய தொடங்குவீர்கள். அப்படியாக நீங்கள் வளர தொடங்கக்கூடிய எதிர்காலம் பற்றிய நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் தன்வந்திரி பகவான். துலா ராசி அன்பர்களே, குடும்ப பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். குறிப்பாக பிள்ளைகள் மீது உங்களுக்கு இருந்த வருத்தம் இப்போது நிவர்த்தியாகும். பிள்ளைகள் உங்களுடைய சொல்படி கேட்டு நடப்பார்கள். அதே போன்று குடும்ப சொத்து சம்பந்தமாக பிரச்சனை இருந்தால், பூர்வீக சொத்து சம்பந்தமாக வில்லங்கம் இருந்தால் அதிலும் கூட இப்போது ஒரு சுமூகமான தீர்வு உண்டாகும். அதாவது இந்த விஷயங்களுக்கு இன்றைக்கு நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். மேலும் உங்களுடைய ஆரோக்கியமும் கூட இப்போது சீராகும். ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் அகலும். இப்படியாக பிரச்சனைகள் அனைத்தும் விலகக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் உங்களுடைய குல தெய்வம். விருச்சிக ராசி அன்பர்களே, பாராட்டு பரிசுகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையும். யாருக்கு பாராட்டு பரிசு கிடைக்கும்? எவர் தீவிரமாக உழைத்தாரோ, கடின முயற்சி செய்தாரோ அவருக்கு கிடைக்கும். அதனால் ஒன்று பாராட்டு பரிசு கிடைக்கும், அல்லது இது கிடைக்க வேண்டும் என்று இப்போது உங்களுடைய சுகங்களை குறைத்து கொண்டு, உங்களுடைய ஆடம்பரம், கேளிக்கை, பொழுதுபோக்கு போன்றவற்றை குறைத்து கொண்டு உங்களுக்கென்று ஒரு இலக்கை தீர்மானிப்பீர்கள். வளர வேண்டும், உயர வேண்டும், முன்னேற்றம் பெற வேண்டும் என்ற இலக்குகளை இப்போது வைப்பீர்கள். கல்வி பயிலக்கூடியவர்கள் மிக சிறப்பாக படிக்க வேண்டும். தெரியாத விஷயங்களுக்கு சிறப்பு வகுப்புகளை வைத்துக்கொண்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற முடிவுக்கு வருவீர்கள். உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் துறை சார்ந்த அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற முடிவுக்கு வருவீர்கள். இப்படியாக நீங்கள் வளரக்கூடிய வளரத் தொடங்கக்கூடிய நாளாக இது அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் காமதேனு. தனுசு ராசி அன்பர்களே, சாமர்த்தியசாலியாக இன்றைக்கு நீங்கள் காணப்படுவீர்கள். வழக்கமாக பிறருக்கு உதவி செய்வது, கிடைத்ததை ஏற்றுக்கொள்வது என்ற ஒரு சுபாவத்தில் இருந்தவர்கள் கூட இப்போது எந்த இடத்திலிருந்து நாம் உதவியை பெற முடியும், எப்படி நாம் உயர முடியும், நம்முடைய தனித்திறமைகளை எப்படி வெளிப்படுத்தி அதன் மூலமாக பிரபல்யம் பெயர் அடைய முடியும், பிரபல்யம் பெற முடியும் என்ற எண்ணத்திற்கு உட்படுவீர்கள்.
அதாவது உங்களுடைய தனித்திறமைகள் அதை இப்போது வளர்த்து கொள்வது, அதனால் பலனடைவது போன்ற விஷயங்கள் நடக்கும். மேலும் உங்களுடைய கல்வியிலே அதிக நாட்டம் இருக்கும். கல்வி பயிலும்போது தேர்வுக்காக, தேர்ச்சி பெறுவதற்காக படிப்பது என்ற நிலையை தாண்டி புரிந்து கொண்டு விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அளவிலே படிப்பீர்கள். அப்படியாக கல்வியிலே சிறந்து விளங்குவது, உயர வேண்டும் என்ற எண்ணம் வருவது, பிறர் பிறரிடத்திலிருந்து காரியங்களை சாதித்து கொள்வது, இதையெல்லாம் இன்றைக்கு நீங்கள் செய்வீர்கள். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். மகர ராசி அன்பர்களே, பெரிய பணிகளை வைத்து கொண்டு இருப்பவர்கள் அதற்கு தேவையான ஆதரவுகளை இன்றைக்கு எதிர்பார்க்கலாம். பணம் ரீதியாக கிடைக்க வேண்டிய ஆதரவு, நீங்கள் கேட்ட இடத்திலே கடன் தொகை பணம் கிடைப்பது. அதே போன்று உதவி, பரோபகாரி என்று சொல்வார்கள், உடல் ரீதியாக ஒத்தாசை செய்வது, தனியாக செய்ய முடியாத பணிகளை கூட்டாக செய்வதற்கு உண்டான உதவி, இதை எதிர்பார்க்கலாம். குடும்ப நபர்களிடத்திலிருந்து எதிர்பார்க்கலாம். உடன் பணிபுரியக்கூடியவர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். இப்படியாக உங்களுக்கு இன்றைக்கு பண விஷயத்திலே நிறைவு உண்டாகும். தேவையான காரியங்களை செய்வதற்கு பிறருடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். எடுத்துக்கொண்ட நினைத்து கொண்டிருக்கக்கூடிய பணிகள் நிறைவேறக்கூடிய நாளாக இந்நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஆண்டாள் தாயார். கும்பராசி அன்பர்களே, பிறருடைய ஆதிக்கம் இப்போது உங்கள் மீது இருக்க வாய்ப்பு உண்டு. முடிந்த அளவிற்கு அமைதியாக சமரசமாக சென்று விடுவது நல்லது. சில சமயத்திலே நம் மீது உடன் பணிபுரியக்கூடியவர்கள், உயர் அதிகாரிகள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் ஆதிக்கம் செலுத்துவார்கள். இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று. அது நம்முடைய நலன் கருதி நம் மீது அக்கறை இருக்கக்கூடியவர்கள் அப்படி இருக்கின்றார்கள் என்றால் அதை நாம் பொருட்படுத்த வேண்டியது கிடையாது. அதாவது அதை எதிர்க்க வேண்டியது கிடையாது, அதை நினைத்து கலங்க வேண்டியது கிடையாது, கோபப்படக்கூடாது. நம்முடைய நல்லதற்குத்தான் செய்கின்றார் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் வெளிநபர்கள் அப்படி ஆதிக்கம் செலுத்தும் பொழுது சண்டை விரோதம் என்று போகாமல் அதற்கு உட்பட்டவன் கிடையாது, என்னிடத்தில் இவ்வளவு திறமை இருக்கின்றது, என்னால் உன்னை விட சிறப்பாக பணிபுரிய முடியும் என்பதை நிரூபிக்க வேண்டும். அப்படியாக இன்றைக்கு நீங்கள் அடங்கி போகவும் தெரிந்து கொண்டிருப்பீர்கள். உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி பிறரை வியக்க வைக்கவும் தெரிந்து கொண்டு இருப்பீர்கள். இந்த காரியங்களை செய்வீர்கள். அப்படியாக செய்து உங்களை உங்களை நிரூபிக்கக்கூடிய நாளாக இது அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயணர். மீனராசி அன்பர்களே, இன்றைக்கு ஞாபகத்தன்மையோடு நீங்கள் இருக்க வேண்டியது அவசியம். ஞாபக மறதி வர வாய்ப்புண்டு, அல்லது உங்களை அறியாமல் குறை தவறுகளை செய்ய வாய்ப்புண்டு. அதற்கு இடமளிக்க கூடாது.
காலை நேரத்திலேயே பிடித்த ஆலயத்திற்கு செல்வது, பெற்றோரிடத்திலே ஆசி பெறுவது, தியானம் செய்வது செய்து பிறகு இன்றைக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய கடமைகள் எதுவாக இருந்தாலும் வேறு பணிகள் அனைத்தையும் மறந்து வேறு எண்ணங்களை விட்டு செய்யக்கூடிய பணியிலே முழுமையான ஈடுபாட்டோடு கடமை உணர்வோடு இருக்க வேண்டியது அவசியம். அப்படி இருக்கும்போது ஞாபகம் மறதி, தவறு செய்வது போன்ற விஷயங்களை நீங்கள் செய்யாமல் இருக்க முடியும். இந்நாள் அனைவருக்கும் மகிழ்ச்சி தரக்கூடிய மங்களகரமான நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அனுசரணை B T M.